வந்து சேடான விஷயத்துல கூட நான் என்ன எழுதி வச்சுருக்கேன்னா, நிறைய இடத்துல ஓகே நம்ம லைஃப்பில் கூட நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தப்போ கூட இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, உடனே வந்தாங்க. அப்புறம் வேறு ஏதாவது நடக்கும்போது ஓகே நம்மளை பற்றியும் யோசிக்கிற நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய விஷயத்த அதில் எழுதியிருக்கேன். ஸோ அப்போ வந்து நீங்கள் அதை கோ த்ரூ பண்ணும்போது ஓகே நம்ம லைஃப்லேயும் நிறையா இருக்குது, நம்மளும் கிராட்டிடியூடோட வாழ்கிறதுக்கு தகுதியானவங்க தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். ஸோ அந்த விஷயத்தை வந்து கீப்பப் பண்ணுங்கள். இப்போ இருந்து கூட நீங்கள் எழுத ஆரம்பிங்க. இப்போ என்ன அக்டோபரா, இப்போ இருந்து கூட எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஜான்வரி 1 வரும்போது இந்த 2-3 மந்த்ஸில் நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். I hope நீங்கள் பண்ணுவீங்க நம்புறேன். பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த்தாவது ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப வந்து லைஃபே வந்து ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும், ஒரு ஜாய்ஃபுல்லாக இருக்கும். எப்பப்பெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அப்பப்பெல்லாம் அதை எடுத்து படித்து பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ணலாம்.